Athayi Online University வழியாக சிம்பிளாக Arabic பேசுறது எப்படி நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்குற லெசனில் என்ன அப்படின்றத அரபியில் எப்படி கேட்குறது. என்ன அப்படின்னா இப்போ ஒரு விஷயத்தை நமக்கு ஏதாவது தெரியல, இது என்னன்னு கேட்போம்ல, வாட், இங்கிலீஷில் வாட்னு சொல்லுவோம். அதை எப்படி அரபியில் சொல்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன அப்படிங்கிறத வந்து வாட் அப்படிங்கிறத அரபிக்கில் மாதா, மாதா அப்படின்னா என்ன. ஒரு பக்கத்தில் ஒரு பொருள் இருக்குது, அதை வந்து நீங்கள் என்ன செய்யலாம், இது என்னன்னு கேட்கணும். அப்போ மாதா அப்படின்னு கேட்கலாம். இப்போ அரபு நாட்டில் இருக்கீங்க, இது என்ன தெரியல உங்களுக்கு கேட்கணும். அப்போ அது நம்ம ஊம பாஷையில் கேட்கறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன செய்யலாம், மாதா அப்படின்னா இது என்ன அப்படின்னு கேட்கலாம். இதை சிம்பிளாகவும் நம்ம இன்னொரு வார்த்தையில சொல்லலாம், மா. மா அப்படின்னாலும் என்ன அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம ப்ரீவியஸ் செஷனில் ஹாதா இது, தாலிக்க அது நம்ம பார்த்தோம். இப்போ இந்த மாவை அதோட இணைச்சு என்ன செய்யலாம், மா ஹாதா இது என்ன, மா தாலிக்க கொஞ்சம் டிஸ்டன்ஸாக உள்ளதை வந்து அது என்ன அப்படின்னு நம்ம பயன்படுத்தலாம்.